Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான முட்டை கிரேவி கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் முட்டை வேக வைக்காமல் இல்லை உடச்சி ஊற்றாமல் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பவுலில் நான் அஞ்சு முட்டை உடச்சி சேர்த்திக்கிறேன். உடச்சி ஊற்றின முட்டை எல்லாத்தையுமே ஒரு முறை ஸ்பூனை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். விஸ்க் வச்சு பீட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஸ்பூனே போதும் தான். முட்டை பீட் பண்ண உடனே கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது ரெண்டுத்தையுமே கட்டி இல்லாமல் முட்டையோட சேர்த்தி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறத போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணின கொஞ்சமாக கொத்தமல்லி, இது ரெண்டத்தையுமே முட்டையோட சேர்த்தி நல்லா கலந்து வச்சுக்கணும். அவ்வளோதான், முட்டை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ கடைசியாக இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலை அப்படின்னா முட்டையில் உப்பு அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண உடனே இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு பிளேட்டை வச்சுட்டு இந்த குண்டாவை இதுக்கு மேலே வச்சுட்டு நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். உங்ககிட்ட ஸ்டீமர் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்டீமரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் இந்த முட்டையை நான் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். இன்னொரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சமாக கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு திரும்பவும் கலந்துட்டுட்டு அப்படியே நல்லா மொருகிறதுக்கு விட்டுடலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு மொருகி வரணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் வெங்காயம் லைட்டாக முருகல் போல் வரணும். இதை இப்போ கலந்துட்டு விட்டுடலாம். மிக்சி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி நாலாக கீத்தல் போட்டு வச்சுக்கலாம்.
சின்ன பூண்டுங்கிறதுனால நான் ஆறு பூண்டு சேர்த்திருக்கேன். இது ரெண்டத்தையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் ஒரு நாலு நார்மல் சைஸ் தக்காளி நாலாக கீத்தல் போட்டு வச்சுருக்கேன். அதையுமே நல்லா சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். முட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் ஓரங்களில் கத்தி வச்சு நல்லா இது போல் கட் பண்ணிவிட்டோம்னா நல்லா ஸ்மூத்தாக கட் ஆகும். அதுக்கப்புறமா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன கரண்டியை வச்சுட்டு இதை நல்லா அடியிலிருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா முழுசு முழுசாக பெருசாக அப்படியே டீமோல்ட் ஆகிட்டு வரது போல் இருக்கும். நல்லா கேக் போல் இருக்கும். இப்போ ஒரு பீஸ் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தது அப்படின்னா தான் குழம்புல போடும்போது நல்லா வெந்து வரும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லாவே வறுபட்டிருக்கு. இதில் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு தக்காளி சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆனதுக்கு அப்புறமா மசாலாவை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி பாருங்கள், ரெண்டுமே நல்லா மர்ஜ் ஆகி வந்திருக்கு. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கரம் மசாலாவை கூட்டுதலோ குறைச்சலோ சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். மசாலா எல்லாத்தையுமே நல்லா ரவுண்டு மோஷனில் கலந்துடும்போது எல்லாமே நல்லா குவிக்காக மர்ஜ் ஆகிக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசாலாவோட சேர்த்தி மர்ஜ் ஆகிருக்கு. தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது போல் குழம்புல ஊற்றிக்கிறேன். தண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் நான் பிரியாணி மசாலா சேர்த்திக்கிறேன். பிரியாணி மசாலா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்படி செய்யுதுங்கிற வீடியோ லிங்க் நான் மேலே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது போல் பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா நான்வெஜ் ஐட்டம்ஸ்க்குமே நம்ம இன்ஸ்டண்ட்டாக சேர்த்திக்கலாம், நல்லா tasty யாக இருக்கும். குழம்பு ஒரு முறை நல்லா கொதிச்ச உடனே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை பீசஸை போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு மிதமான சூட்டில் அஞ்சு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், முட்டை கிரேவி நல்ல சூப்பராக நல்ல வாசனையாக ரெடி ஆயிருக்கு. குழம்ப ரொம்ப கலந்துடணுங்கிற அவசியம் இல்லை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே முட்டை வச்சு இது போல் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.